அடுத்ததாக ராஜாவுக்கு விருத்த சேதனம் செய்யப்படுகிற செய்தி வருகிறது. ராஜாவுடைய குழந்தை பருவத்திலே அவருக்கு விருத்த சேதனம் செய்ததான பகுதி வருகிறது. அது லூக்கா ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். பிள்ளைக்கு விருத்த சேதனம் பண்ண வேண்டிய எட்டாம் நாளிலே அது கற்பத்திலே உற்பவித்துக்கு முன்னே தேவதூதனால் சொல்லப்பட்டபடியே அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இந்த விருத்த சேதனம் என்பதை குறித்து பார்ப்போமானால், இது ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்திலே ஆண்டவர் கொடுத்த ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது. இந்த உடன்படிக்கையின் அடிப்படையிலே ஆபிரகாம் தனக்கு பிறக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுடைய ஆண் பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும். அந்த விருத்த சேதனுடைய செய்தி என்னவென்றால், விருத்த சேதனத்தின் மூலம் இரத்தம் சிந்தும் போது அந்த பிள்ளையானது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த உடன்படிக்கையினுடைய பெயர் பட்டியலிலே தன்னுடைய சொந்த இரத்தத்தால் தன் பெயரை எழுதுகிறான் என்பதுதான் ஐதீகம் அல்லது அந்த கருத்து அல்லது கருதுகோள் என்று சொல்ல முடியும். ஆகவே ஆபிரகாமுடைய வம்சத்திலே பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் அது பிறந்த எட்டாம் நாளிலே ஆண் குழந்தைகள் விருத்த சேதனத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவதும் வழக்கமாக இருந்தது. அதைத்தான் இங்கே அவர்கள் செய்கிறார்கள். ஆகவே இந்த விருத்த சேதன உடன்படிக்கைக்குள்ளாக இயேசு போகும்போது அவர் ஆபிரகாமுடைய சந்ததியில் வந்தவர் என்பதையும் ஆபிரகாமுடைய உடன்படிக்கைக்கு உள்ளாக இருக்கிறார் என்பதையும் காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு வேறொரு காரியத்தையும் அது குறிப்பிட்டு காட்டுகிறது. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு பன் ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஒரு அழைப்பையும் வாக்குத்தத்தையும் கொடுத்தார். அதில் முக்கியமான அந்த வார்த்தை என்னவென்றால், ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்திலே உங்களுடைய பைபிளை திருப்பீங்கன்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தை உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். பாருங்க, இந்த இடத்துல பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா?
இதை குறித்து பிற்காலத்திலே பவுல் எழுதுகிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபது வசனத்தில் எழுதுகிறார், கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் எழுதுகிறார். அப்போது எழுதும்போது ஒரு முக்கியமான ஒரு இறையியல் காரியத்தை சொல்கிறார். அது என்னவென்றால், இந்த உலகத்தை ஆசீர்வதிப்பது ஆபிரகாமுடைய உடன்படிக்கை அல்லது ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படிதான். ஆனால் ஒருவேளை ஒரு கேள்வி எழலாம் நமக்கு, நமக்கு கூட பொதுவாக இந்த கேள்வி அநேகர் கேட்கிறாங்க. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது பிற்காலத்திலே மோசேக்கு ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்த போது வாக்குத்தத்தம் செயலிழந்ததா இல்லையா என்கிற ஒரு கேள்வி பலருக்கு இருக்கலாம். ஆனால் பவுலுடைய விளக்கம் என்னவென்றால், ஆண்டவர் ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தம் தான் அனைத்து ஆசீர்வாதத்திற்கும் அடிப்படை. ஆனால் அப்படியானால் ஒரு கேள்வி, எதற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார் மோசேயை கொண்டு? மோசேயுடைய நியாயப்பிரமாணம் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை செல்லுபடியாக்க இல்லை அல்லது செல்லாததாக ஆக்கவில்லை. மாறாக ஆபிரகாமு கொடுத்த வாக்குத்தத்தம் மற்றும் அதன் உடன்படிக்கையிலே கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களுக்கு சில வழிகாட்டுதல்களையும் வரையறைகளையும் கொடுத்தது. ஏனென்றால் ஒருவேளை ஒரு மனிதன், அதாவது ஆபிரகாமுடைய வம்சத்தில் வந்தவன், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செய்த உடன்படிக்கையை மீறி நடப்பானானால் அவனை எப்படி கையாள வேண்டும், அவனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழிகாட்டல் வரையறை விதியைத்தான் நியாயப்பிரமாணம் கொடுத்ததே தவிர, நியாயப்பிரமாணமானது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு செய்த உடன்படிக்கையை தள்ளிவிடவில்லை. அதை நம்ம எங்க படிக்கலாம் என்றால் மிக அழகாக கலாத்தியர்ல படிக்க முடியும். கலாத்தியர் மூன்று பதினாறை படிப்போம். முதல்ல பத்தொன்பது படிப்போம். அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? அழகா சொல்லார். வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அது அக்கிரமங்களின் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவதரை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டு கட்டளையிடப்பட்டது. அப்படியானால் இந்த ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தினுடைய சந்ததி வரும் வரை அவர்களை வழிநடத்துவதற்கான கூடுதல் விதிமுறைகளாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதை தவிர நியாயப்பிரமாணம் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை புறந்தள்ளிவிடவில்லை. சரி, இப்போது இயேசு கிறிஸ்துவுக்கு இது எப்படி தொடர்புடையது என்று பார்ப்போமானால் அது பதினாறுல வருகிறது. ஆபிரகாமுக்கும், கலாத்தியர் மூன்று பதினாறு, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆங்கிலத்தில் படிப்பீர்கள் என்றால் சீட்ஸ் என்று சொல்லாமல் சீட் என்று சொல்லப்படும். சில டிரான்ஸ்லேஷன்ல கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அப்படியானால் ஆபிரகாமுக்குள்ளாக உலகம் ஆசீர்வதிக்கப்படும், ஆபிரகாமுடைய சந்ததிக்குள் உலகம் ஆசீர்வதிக்கப்படும். அந்த சந்ததி யார்? Seeds R seed. சந்ததிகளா சந்ததியா என்று சொல்லும்போது சந்ததி என்கிற சிங்குலரை அந்த வசனங்கள் சுட்டி காட்டுகின்றன. அப்படியானால் அந்த சந்ததியாகிய சிங்குலராக ஒருமையாக வருகிறது யார் என்றால் அது இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அப்படியானால் இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுடைய உடன்படிக்கைக்குள்ளாய் வந்தவர் மட்டுமல்ல, ஆபிரகாமுடைய உடன்படிக்கையிலே என்னென்ன வாக்குத்தத்தங்கள் உலகத்துக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லி இருந்தாரோ அத்தனையும் நிறைவேற்றக்கூடிய தகுதி உள்ளவரும் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதைத்தான் நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே அந்த ஆபிரகாமுடைய உடன்படிக்கையின் அடிப்படையிலே விருத்த சேதனம் செய்து அவருக்கு இயேசு என்று பெயரிடுகிறார்கள். இயேசு என்கிற பெயர் மீண்டும் நமக்கு தெரியும், மீட்பர். அவர் ஆபிரகாமுடைய உடன்படிக்கையின் அடிப்படையிலே ஆபிரகாமுடைய சந்ததியினரையும் முழு உலகத்தை மீட்டுக் கொள்கிற ஒரே வித்தாக, ஒரே சந்ததியாக இருக்கிறார். இருபத்தி ரெண்டாம் வசனம், மோசே நியாயப்பிரமாணத்தின்படியே அவருடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின போது. இந்த சுத்திகரிப்பு என்பது யூத சமூகத்திலே ஒரு தாய்க்கு குழந்தை பிறக்குமானால் அவர் சில சுத்திகரிப்பின் நிகழ்வுக்குள்ளாய் கடந்து செல்ல வேண்டும். அது என்னவென்றால், ஒரு ஆண் குழந்தை பிறக்குமானால் ஆண் குழந்தை பிறந்திருந்து ஏழு நாட்கள் முடிந்து எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்து பெயர் சூட்ட வேண்டும். அதிலிருந்து மீண்டும் முப்பத்தி மூணு நாட்கள், மொத்தமாக நாற்பது நாட்கள் முடிந்த பின்பு அந்த தாய் தன்னுடைய குடும்பத்தாரோடு முழு ஐக்கியத்திற்குள்ளாக வர முடியும். அதற்கு அடையாளமாக நாற்பதாம் நாளில் சில சடங்குகளை செய்வார்கள். அநேக வேளைகளிலே பலி செலுத்துவார்கள். எருசலேம் ஆலயத்திலே சென்று செய்யக்கூடியவர்கள் அதை செய்வார்கள். அதே நேரம் பெண் குழந்தை பிறந்ததென்றால் குறைந்தபட்சம் அறுபத்தி ரெண்டு நாள் தொடங்கி எண்பது நாள் வரை அந்த சுத்திகரிப்பு நாட்கள் உண்டு. அதன் பின்பு அவர்கள் ஆலயத்திலே சென்று பலி செலுத்தலாம். முழுமையாக சுத்திகரிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆகவே இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆண் பிள்ளையாக இருக்கிறபடினாலே இந்த சுத்திகரிப்பு நாட்கள் என்பது நாற்பது நாட்களை குறிக்க வேண்டும்.
இந்த நாற்பது நாட்கள் நிறைவேறின போது முதற்பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது எனப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும். அதாவது இந்த பொருள் என்னவென்றால், நாம் பழைய ஏற்பாட்டில் படிக்கும்போது இந்த ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை அழைத்த போது என்ன சொல்லியிருந்தார் என்றால், இஸ்ரவேலிலே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும், குறிப்பாக முதல் குழந்தை, கர்ப்பம் திறந்து பிறக்கிறதான முதல் குழந்தையானது கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும். அதற்காக அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். முதற் பேரான அனைத்தும் கர்த்தருக்கே உரியது என்று நாம் யாத்திராகமம் பதிமூன்று ரெண்டிலே படிப்போம். ஆனால் இந்த கட்டளை பிற்காலத்திலே லேவி கோத்திரத்தை கர்த்தருடைய பணிக்கு பிரித்தெடுத்து ஆசாரிய வம்சத்தை ஆலய பணிக்காய் நியமித்த போது இந்த கட்டளையில ஒரு சிறு மாற்றம் செய்யப்பட்டது. அது என்னவென்றால், யூத குடும்பத்தில் பிறக்கிற அனைத்து முதல் முதற்பேரானதும் கர்த்தருக்கு பரிசுத்தம். ஆனால் ஆசாரிய கோத்திரம் நிறுவப்பட்ட பின்பு இந்த பரிசுத்தப்படுத்த வேண்டிய குழந்தைகளை பரிசுத்த தொகையை ஆலயத்திற்கு செலுத்தி, அதை மீட்பின் பணம் என்று சொல்வார்கள், மீட்பின் பணத்தை செலுத்தி அதை மீட்டுக் கொள்ளலாம் என்கிற ஒரு விதி இருந்தது. ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஆலயத்திற்கு கொண்டு செல்லும் போது இந்த ரெண்டையும் மனதில் கொண்டு சென்றார்கள். எது? ஒன்று, மரியாள் சுத்திகரிப்புடைய நாள் முடிந்து கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வேண்டும், அது ஒரு நோக்கம். ரெண்டாவது, முதற்பேரான குழந்தைக்கான அந்த மீட்பின் பணத்தை கட்டி அல்லது செலுத்தி பிள்ளையை மீட்டுக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு நோக்கத்திலே தான் அவர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு சென்றார்கள். சென்று அதான் பார்க்கணும், முதற்பேரான எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்கவும். ஆகவே இந்த ரெண்டு நோக்கத்திலே சென்றவர்கள் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறபடி ஒரு ஜோடு காட்டுப்புறாவது இரண்டு புறாக்குஞ்சுகளையாவது பலியாக செலுத்தவும். அதாவது ஆட்டையும் பலி செலுத்தலாம், ஆனால் ஏழைகளுக்கு ஒரு விதியில் கொண்டு புறாவை அல்ல இரண்டு புறாக்குஞ்சுகளை பலி செலுத்த வேண்டும். அந்த பலி செலுத்துவதன் மூலம்தான் அந்த சுத்திகரிப்பு நாள் நிறைவேறினதாக கருதப்படும். ஆகவே மரியாளும் இங்கே புறா குஞ்சுகளை பலி செலுத்துகிறார். அதுபோல இயேசுக்கான அந்த மீட்பின் தொகையையும் செலுத்துவதற்காக சென்றார்கள். இதிலே ஒரு கூடுதல் தகவலாக சொல்வதாக இருந்தால், இந்த பெண்கள் எருசலேம் ஆலயத்திலே சென்று நிக்கோனார் கேட் என்று ஒரு கேட் இருக்கிறது. நிக்கோனார் கேட் என்றால் அதை குறித்து என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தை சேர்ந்த ஒரு நிக்கோனார் என்கிற ஒரு பெரும் பணக்காரன் பொன், வெள்ளி, தங்கம், பொன், வெள்ளி, வெண்கலம் இது அனைத்தையும் உருக்கி ஒரு ஒரு பெரிய கேட் செய்தான். அது ரெண்டு ரெண்டு பாளிகள் உள்ளது. அதை ரெண்டாம் ஆலயத்திலே, ரெண்டாம் ஆலயம் என்றால் இந்த இஸ்ரேல் மக்கள் பாலஸ்தீன் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த பின்பு கட்டினார்கள் அல்லவா ஆலயம். அந்த ஆலயத்திலே ஏரோதுடைய காலத்திலே அல்லது அதற்கு சற்று முன்பாக நிறுவியிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த கதவு என்பது குறைந்தபட்சம் இருபது பேர் கொண்டுதான் திறக்க முடியும். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கதவு இது. அந்த நிக்கோனர் என்பவன் அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தை சேர்ந்தவன் அதை எகிப்திலேயே செய்து கப்பல் வழியாக கொண்டு வந்து இங்கே நிலைநிறுத்தினான் என்று சொல்வார்கள். இந்த நிக்கோனர் கேட்டுக்குள்ளாக சென்று செல்லும்போது இருபுறமும் தாவீதுடைய காலத்திலே நியமிக்கப்பட்டதான ஆசாரியர்கள் தேவனை துதித்து பாடுகிறதான இடம் இருக்கும். இந்த நிக்கோனர் கேட்டுடைய ஒரு பகுதியிலே இடது பக்கம் என்று நினைக்கின்றேன், இடது பக்கத்திலே தான் பெண்கள் இருக்கிறதான முற்றம் இருக்கும். அந்த முற்றத்திலே ஒரு விசேஷித்த இடத்திலே இவர்களை கொண்டு போவார்கள் பெண்களை. அந்த எதற்கென்றால் இந்த பலியை செலுத்தும் போது அவர்களுக்கான பலி செலுத்துவதை அந்த பெண்கள் அந்த குறிப்பிட்ட இடத்திலே நின்று பார்க்க முடியும். பார்க்கும்போது பலி செலுத்துவதையும் அந்த பலியிலிருந்து அந்த புகை ஸ்தம்பம் எழும்பி போவது அவருடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டதாகவும் ஒரு ஐதீகம் அல்லது ஒரு கருத்து உண்டு. அதை பார்ப்பதற்கு மரியாளும் சென்றிருக்க வேண்டும். சென்று அங்கே தன்னுடைய பலியை செலுத்திய பின்பு வந்து முதற்பேரான பிள்ளைக்குரிய அந்த மீட்பின் தொகையை கட்டியிருக்க வேண்டும். ஏனென்றால் முதலாவது மீட்பின் தொகையை கட்டக்கூடாது. மீட்பின் பலியை செலுத்தின பின்புதான் இந்த மீட்பின் தொகை கட்டப்பட வேண்டும். அதாவது தன்னை பரிசுத்தப்படுத்தி தேவனோடு ஐக்கியப்பட்ட பின்புதான் இந்த தொகையை கட்ட வேண்டும். அப்படி கட்டுவதற்கு முன்பாக அந்த பலி செலுத்துவதற்கு இன்னொரு காரியத்தை அவர்கள் செய்ய வேண்டும். அந்த பெண்கள் தங்கியிருக்கிற பகுதியில் போகும்போது பதிமூணு உண்டியல் பாக்ஸுகள் வச்சிருப்பாங்க. அந்த உண்டியலுடைய முகப்பு பகுதி எக்காலத்தினுடைய அமைப்பு போல இருக்கும். ஆகவே பலி செலுத்த வேண்டிய தொகையை அந்த பதிமூன்று உண்டியலிலே பெண்கள் மூன்றாவது உண்டியலே போடுவார்களாக போடுவார்கள். அந்த காணி அந்த அதை போட்ட உடனடியாக ஆசாரியர்கள் அவர்களுக்குரிய பலியை தெரிவு செய்து அவருடைய பார்வைக்கு முன்பாக செலுத்துவார்கள். செலுத்தி இப்படி தேவனோடு ஐக்கியப்பட்ட பின்பு அந்த பெண் அல்லது அந்த தாய் தன்னுடைய முதற் பேனா பேரான மகனுக்கு உரிய அந்த மணி ஆஃப் ரிடம்ஷன் அல்லது ரிடம்ஷன் மணி அல்லது மீட்பின் தொகையை செலுத்தி தன்னுடைய மகனை மீட்டுக் கொள்ளலாம். அப்படி மீட்டுக் கொள்வதற்கு அந்த குழந்தையை கொடுக்கும்போது அந்த ஆசாரியர் என்ன செய்வார் என்றால், அந்த பிள்ளையை கையிலே வாங்கி அந்த பிள்ளைக்காக பிள்ளைக்கு அந்த மீட்பின் தொகை கொடுக்கப்பட்டதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி, அந்த பிள்ளை இந்த பெற்றோருக்கு கொடுத்த தேவனுக்கும் நன்றி சொல்லி அந்த பிள்ளையை மீண்டும் தாயுடைய கையிலே கொடுப்பார்கள். இவ்வண்ணமாக அந்த சடங்கு நிறைவடையும். அதைத்தான் மரியாளும் செய்வதற்கு எருசலேமுக்கு சென்றார். எருசலேமிலே அவர் அப்படியே அதை செய்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த இருபத்தி நான்காவது வசனத்தோடு நாம் முடித்துக் கொள்வோம். இப்போது உங்களுடைய கருத்துகள் அல்லது இதை குறித்து உங்களுடைய உங்களுக்கு தேவையான தகவல்களை நாம் வந்து பகிர்ந்து கொள்ளலாம்.
பிரதர், அந்த யூத குடும்பத்துல முதற் பேரானவர்களை தேவனுக்கென்று அவர்கள் நியமிக்கணும், இல்லாட்டா காணிக்கை கொடுத்து மீட்கணும் அப்படி இருக்கு. இந்த இன்னைக்கு அது மாதிரி ஏதாவது பிரமாணம் உங்களுக்கு இருக்குதா?
இப்போ இருக்குதுல்ல, ஆனால் இப்போ எருசலேம் ஆலயத்தில் இல்லாத அப்படின்னால அவங்க ஆலயத்தில் பலி செலுத்த முடியாது. அந்த பிரமாணம் இன்னும் முழுவதுமாய் மாற்றப்படவில்லை இல்ல.
ம்.
அதாவது யூதருடைய வைராக்கியத்தமாய் இருப்பவர்கள் அதை செய்வார்கள். ஆனால் யூதர்களுடைய நம்பிக்கை என்னவென்றால் எருசலேம் ஆலயத்தை தவிர வேறு எங்கும் பலி செலுத்தக்கூடாது. அதனால் அதை இப்போ வேறு விதமாக எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக அந்த வரிகளையெல்லாம் இஸ்ரேல் மக்கள் வரி வசூலிப்பார்கள். வசூலித்து ஒரு ஆலயத்தை கட்டுகிறதுக்கான நிதிகளிலே அதை சேர்க்கலாம் என்று நான் கருதுகிறேன். இது என்னுடைய கருத்து தானே தவிர நான் ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியவில்லை. ஆனால் ஆலயம் கட்டிவிட்டால் மீண்டும் இதே வழக்கத்தை அப்படியே செய்வார்கள். அதற்குத்தான் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்த இப்போ உள்ள விசுவாசிகள், தேவனுடைய பிள்ளைகள் இதே மாதிரி சிலவங்க சொல்றாங்க, முதல் பிறந்த பிள்ளை ஆண் பிள்ளை தேவனுக்கு தான் அப்படின்னு சொல்ற சிலர் இருக்கிறாங்க. அதை பற்றி என்ன கருத்து பிரதர்?
அதை புதிய ஏற்பாட்டில் நமக்கு அது உடன்படிக்கை அப்படி அல்ல. புதிய ஏற்பாட்டுக்குள்ளாக நாம் அனைவருமே கர்த்தருடைய பணியை செய்ய ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆசாரியர்களும் ராஜாக்களும் ஆக்கியிருக்கிறார். ஆகவே புதிய ஏற்பாட்டில் அப்படி ஒரு அர்ப்பணம் தேவையில்லை. ஆனால் சில பெற்றோர்கள் அப்படி செய்கிறார்கள். அதை பாவம் என்று கருத வேண்டிய தேவையில்லை. ஆனால் அது ஒரு தேவையற்ற ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அவள் வேத வசனத்திலே தெளிவான அறிவு இல்லாதபடியினாலே பழைய ஏற்பாட்டு சில முறைமைகளை இங்கே பிரதிபலிக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது, ஒரு பிள்ளை இல்லை, எல்லா பிள்ளையும் கர்த்தருக்காக அர்ப்பணிக்கப்பட வேண்டியதான். ரட்சிக்கப்பட்ட அனைவருமே கர்த்தருடைய பார்வையில் ஆசாரியர்கள் தான் என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். எல்லோரும் தங்களால் இயன்ற கர்த்தருடைய பணியை செய்ய வேண்டும்.
Okay okay.
அதாவது கலேஷியன்ஸ் த்ரீ சிக்ஸ்டீன்ல நம்ம பார்த்தோம்ல, அதாவது ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும் இந்த வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றோம், ஆஹ் ப- படிக்கிறோம்.
ம் ம்
ஆஹ் அதாவது ஆண்டவர் அந்த சீட் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்துன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஆபிரகாமுடைய உடன்படிக்கைக்கு வந்து ஆஹ் உடன்படிக்கைக்குரிய காரியத்தை எல்லாவற்றையும் கீழ்ப்படிந்தவராக அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார் சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
ம்
அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம வந்து புறஜாதிகள் புறஜாதிகளாகிய நம்ம நம்ம வந்து ஆஹ் ஆண்டவர் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதன் மூலியமாக ஆஹ் நம்மளும் வந்து அந்த உடன்படிக்கைக்குள்ள ஆஹ் பங்கு பங்கெடுத்திருக்கிறோம். இதானே பிரதர்? நம்ம வந்து we are the
பாத்துக்கிறோம்.
ஆமா, yes, we are the partakers of covenant in Christ.
partakers of that covenant in Christ.
Yes, கிறிஸ்துக்குள்ள நீங்க கிறிஸ்துக்குள்ள வரும்போது அதுக்கு பார்டேக்கராகவும் அதுக்கு அந்த ப்ரிவிலேஜஸுக்கும் உரிமை ஆகிறீங்களே தவிர அந்த உடன்படிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டியதல்ல.
In Christ. நம்ம வந்து ஆக்சுவலா நம்ம அந்த சீட்ஸ் வந்து நம் நம்மள குறிக்காது. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீடுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
சீடை தான் குறிக்கிறேன். வெரி குட், வெரி குட், நல்ல. ஆமா,
இப்ப வந்து அந்த because we are the partakers of the covenant of Christ, நம்ம வந்து ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் சொல்லி சொல்றது வந்து கரெக்டா?
இல்லை, சிலர் அதை அப்படி விளக்குறாங்க. ஆனால் சில நல்ல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கலாத்தியர்ல வருகிற கடைசியில் வருகிற அந்த ஆவிக்குரிய இஸ்ரவேல் என்பது ஜென்டைல்ஸை குறிக்காம இந்த சேவ்டு பீப்புள் இந்த ஜூஸை தான் சொல்லுதுங்கிற ஒரு விளக்கமும் இருக்கிறது. That means ஆவிக்குரிய இஸ்ரவேல் என்பது இஸ்ரவேல் மக்களில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், அப்படி ஒரு விளக்கமும் இருக்கிறது. அந்த அந்த வசனத்துடைய கான்டெக்ஸ்ட்ல அதுதான் பொருந்தக்கூடியதாகவும் இருக்கிறதாக சொல்லுகிறார்கள்.
ஜென்டைல்ஸ் வந்து சொல்றது வந்து தப்பா ரைட்டா பிரதர்? இப்ப நம்ம ஆஹ் நம்ம வந்து ஆண்டவரை பிரேஸ் பண்ண வர்ஷிப் பண்ணும்போது நம்ம சொல்றோம்ல, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக எங்களை மாற்றினதற்காக நாம் உம்மை துதிக்கிறோம்னு சொல்லி நம்ம வந்து out of love for God's sacrifice நம்ம சொல்றோம், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக எங்களை மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி. அது சொல்றது தப்பா ரைட்டா? ஜென்டைல்ஸ் சொல்றது.
அதாவது அது பாவம் என்று சொல்ல முடியாது, அது நம்முடைய புரிந்து கொள்ளலிருந்து நாம் சொல்லுகின்றோம், அவ்வளவுதான். அதனால அது ஒரு it will not become a sin. அது அப்படி நாம புரிந்து கொண்டிருந்தால் போதும். அது தவறாய் சரியா என்பதை விட it is not a sin.
Out of our curiosity or our lack of understanding we may say it, அல்லது one may say it, that Lord understand it. நம்முடைய கேள்வியானது நம்முடைய சில இடத்துல நம்மளை புரிந்து கொள்ளுதல்களில் வித்தியாசம் இருக்கலாம். பட் எந்த இடத்துல வித்தியாசம் வரக்கூடாது என்றால், இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் ரட்சகர், அவர் எனக்காக என்னுடைய பாவத்துக்காய் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்கிற இந்த ஒரு செய்தியிலே தான் முரண்பாடு வரக்கூடாது, தவறான புரிந்து கொள்ளுதல் வரக்கூடாது. இந்த ஒரு செய்தி நமக்கு சரியாக புரிந்து அதன்படி இயேசு ஏற்றுக்கொண்டிருப்போமானால் பிற குறைகளை தேவன் புரிந்து கொள்வார். நாம் இப்படி படிக்க படிக்க ஆண்டவர் அவைகளை குறித்தான தெளிவான அறிவை நமக்கு தருவார். ஆகவே இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒருவன் தெரிந்தோ தெரியாமல் அதை சொல்வது பாவம் அல்ல.
இதை நம்ம ஆஹ் வேற ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் கொரிந்தியன்ஸ் தான் நினைக்கிறேன், அதுல வந்து நம்ம படிக்கிறோம்ல, அவங்க வந்து அதான் இஸ்ரவேல் ஜனங்க வந்து ஒலிவ மர ஒலிவ கன்று, ஒலிவ மரம். நம்ம வந்து வைல்ட் ஆலிவ் ட்ரீ வந்து அவங்களுடைய we are grafted in them அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குல்ல.
ம் ம்
அப்ப அதுக்கு என்ன அடைய அர்த்தம்?
அது அந்த ஜூவிஷ் ரூட்ல தான் சர்ச் வந்தது என்பதை சொல்வதற்கு அவர் சொன்னது. அதாவது ஜூவி ஜூவிஷ் அந்த யூ யூதர்களுடைய நம்பிக்கையின் பின்புலத்தில் தான் சபை வந்தது. ஆகவே ஒரேடியாக யூதர்களை நீங்கள் புற இனத்தவர்களாகிய கிறிஸ்தவர்கள் இழிவுபடுத்த வேண்டிய தேவைங்கிற தேவையில்லை என்கிறதுக்கான ஒரு படிப்பினையை, ஒரு அறிவுரையை தான் பவுல் அங்கே சொல்கிறார். ஆமா, ஆகவே அதை வைத்து விட்டு நாம் கிளைம் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஆனால் கிளைம் பண்றவங்க இருக்கிறாங்க, அதனால தான் சொல்லிட்டீங்களா, அது பாவமாக கருதப்பட வேண்டிய தேவையில்லை. அல்லது அது ஒரு கருத்து, ஒரு பார்வை, ஒரு புரிந்து கொள்ளுதல். எல்லாவற்றுக்கும் முக்கியமானது நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம்.
அதான் பாப்போம், ஆபிரகாம் சந்ததியார் நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேல்னு சொன்னா அதை டி- அதுக்கு அதை நம்ம டிஃபெண்ட் பண்ண முடியாது. ஜென்ரலா சொல்லிக்கலாம், நம்ம நாம ஆபிரகாம் சந்ததியார்.
அப்படி அப்படி நம்ம பிசிக்கலி we cannot defend.
ஆ? ஆமா, ஆ, நாங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள், நாங்க ஆவிக்குரிய யூதர்கள், அப்படி பொதுவாக ஜென்ரலா அப்படிதான் சொல்றாங்க. கத்திரி பிள்ளைகள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா டிஃபெண்ட் பண்ண முடியாது.
ஆ டிஃபெண்ட் இல்லை, முடியாது முடியாது முடியாது. அது நல்ல நல்ல இறையியலாளரோட பேசும்போது நம்ம டிஃபெண்ட் பண்ண முடியாது.
ம்.
அதான் சொல்ல, மேலோட்டமாக சொல்லலாமே தவிர இந்த strict technical sense we cannot claim it.
நாம புறதேச மக்கள் தான், புறஜாதியார்கள் தான், ஜென்டைல்ஸ் தான் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக எப்போதும் அப்படித்தான். நம்ம புற இனத்தவராக இருக்கும்போது கிறிஸ்துவில் அந்த ஆசீர்வாதத்துக்கு உரிமையுள்ளவர்கள், அதுதான் நமக்கு மகிழ்ச்சி.
அஹ் சரி பிரதர், சின்ன ஒரு கேள்வி நான் ரொம்ப கேட்கணும், இது இருந்தேன், இந்த கேட்கணும் இருந்தேன். இந்த இப்ப ஞாபகம் வந்தது. Israel people were saved by grace, whereas Gentiles we we were saved through faith.
ம்
They were saved by faith, but Gentiles we were saved by uh, sorry, through faith. அங்க by faith இருக்கு, through faith இருக்கு. அது அதுக்கு என்ன மீனிங் சரியா நானும் ஏகப்பட்ட ஸ்டடி எல்லாம் எடுத்து பார்த்தேன்னு தெரியல.
இல்லை
இந்த பாருங்க, ரோமர்கள் நிருபம், ரோமர்கள் நிருபத்துல இந்த வார்த்தை வருது. அஹ் ரோமர்கள் நிருபத்துல அவர்கள் கிருபையினாலே அவர்கள் விசுவாசம் ரட்சிக்கப்பட்டார்கள், நாம் விசுவாசத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டங்கிற வார்த்தை வரும்.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து இல்லை, அது போத் are the same தான்.
ரோமர் ஏன் அப்ப ஏன் அதை அதை டிஃபரன்ஷியேட் பண்ணாங்க?
அப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணல.
எப்படி டிஸ்டிங்ஷன் பண்ண முடியுது? அது அது ஏன் எனக்கு
அது அது அந்த எழுத்து நடை தான். அது அது என்னது, சொல் நயம் என்று சொல்வார்கள் அல்லவா? அநேக இடத்துல அந்த எழுத்தாளர்கள் தங்களுடைய எழுத்து திறமை அங்கே காட்டியிருக்கிறார்கள். அது இறையியல் எங்கே மாற்றத்தை கொண்டு வராது.
அதான் எனக்கு அதுல ஏதாவது டாக்டரினல் இது இருக்குதான்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, those word can, அந்த வார்த்தைகள் இன்டர்சேஞ்சபிள்.
அதுல ஏதாவது இறையியல் விளக்கங்கள் இருக்குதான்னு பார்த்தேன். ம்.
அதனால் அதுக்கு உள்ள கிரேக்கத்தில் அந்த வார்த்தைகளை instrumental என்று சொல்வார்கள் கிரேக்க கிராமர்ல.
Both are saved by faith through faith.
அதற்கு அது அந்த வார்த்தைகளானால் மாற்றப்படக்கூடியவைகள், இன்டர்சேஞ்சபிளாக போடக்கூடியவைகள். ஆனால் அது பொருள், அடிப்படை பொருளை எந்த மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை.